அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே மல்மல் காட்டன் சாரி வித் பிளவுஸோட வரக்கூடியது. இந்த கலெக்ஷன்ல நீங்க பார்க்குற சாரி எல்லாமே நியூ அரைவல் தான், நியூ டிசைன் தான். நீங்க இதுக்கு முன்னாடி இந்த சாரியை வந்து நீங்க பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஃபர்ஸ்ட் டைமாக நான் போடுற வீடியோவில் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குற sarees தான் இது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரியே இருக்கும். அதுக்கு கான்ட்ராஸ்டாக ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிற கிட்டத்தட்ட எல்லா சாரியுமே வந்து நியூ அரைவலான சாரீ தான். அதாவது புது டிசைனில் இருக்கும் நிறைய சாரீ, ஒன்று ரெண்டு பழைய டிசைன்லேயும் இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மல்மல் காட்டனை பற்றி நான் அதிகமான வீடியோலாம் சொல்லியிருக்கேன். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், நம்ம கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது காட்டனுங்கிறதுனால வெயிலுக்கு ஏற்ற ஒரு சாரீ. இந்த சாரீ வந்து விலை கம்மியாக கிடைக்கிறதுனால நீங்கள் நிறைய சாரீ வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு ஒரு நாளைக்கு புதுசு புதுசாக ஒரு சாரீ கட்டிட்டு போக முடியும். நம்ம அதிக விலை கொடுத்து வாங்குறத விட இந்த மாதிரி கம்மி விலை கொடுத்து அது கம்ஃபர்டபுளான மெயின்டெனன்ஸ் ஈஸியாக உள்ள சாரியை நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்க சாரியை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்துருக்கலாம், ஒருவேளை பார்த்துருந்துருக்கலாம். அப்படி பார்க்கல அப்படின்னா இதான் புதுசாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஆர்டர் பண்ணதுக்கு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ணி 6லேருந்து 7 நாள் ஆகும் இந்த சாரீ உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கு. சாரீ கையில் கிடைச்சதும் நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ரீப்ளேஸ் பண்ணி தருவோம். அதுக்காக கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நீங்கள் ரிட்டர்ன் பண்ண முடியாது. நீங்கள் ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பிடிச்ச கலரையும் டிசைனையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து எப்படின்னா பிளாக் பிரிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த பிரிண்ட் வந்து பக்ரு பிரிண்ட், அதாவது இதுல வந்து மேக்சிமம் கெமிக்கல் சேர்க்காம பண்ணக்கூடிய பிரிண்ட்ல தான் வரும். இந்த பிரிண்ட் வந்து கேரண்டி அப்படின்னா 100% கேரண்டி தான். இந்த பிரிண்ட் எல்லாம் போகாது. அதே மாதிரி மல்மல் காட்டன் சாரீ நீங்க இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ சாஃப்டா இருக்கும், எவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்ட்டு. நீங்க புதுசா நீங்க பாக்குறீங்க, நீங்க வாங்கலாமா அப்படின்னு யோசிக்கிறீங்க அப்படின்னா தாராளமா நீங்க வாங்கலாம். வாங்கி நீங்க ஒரு வாட்டி யூஸ் பண்ணி பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அடிக்கடி இதை வாங்குவீங்க. ஏன்னா இது வந்து மெயின்டைன் பண்றது ரொம்ப ஈஸி. இதுக்கு ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது. ஸ்டார்ச் போடாமலே இந்த சாரீ கட்டிக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஆஃபீஸ் போறவங்களுக்கு வந்து ஸ்டார்ச் போட்டு கட்டிட்டு போனாங்கன்னா கொஞ்சம் ஸ்டிப்பா நிற்கும். அதனால ஆஃபீஸ் போறவங்க ஸ்டார்ச் போட்டே கட்டிக்கலாம். நார்மலா வீட்டில் இருக்கிறவங்க ரெகுலர் யூஸ்க்கு நீங்க வாங்குறீங்க அப்படின்னா ஸ்டார்ச் போட தேவையில்லை. அதிகபட்சம் இதுல ஸ்டார்ச்சே போட வேண்டியது இருக்காது. உங்க திருப்திக்கு நீங்க போடணும்னா நீங்க போட்டுக்கலாம். ஆனா இது கண்டிப்பா ஸ்டார்ச் போட்டாதான் கட்ட முடியும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. இதுல இருக்கிற ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், டிசைனும் வேற வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
எப்பவுமே காட்டன் சாரியை வந்து நீங்க வந்து துவைச்சிட்டு வெயில்ல போடாதீங்க. அதே மாதிரி காட்டன் சாரியை வந்து ரொம்ப நேரம் ஊற வச்சு துவைக்க கூடாது. நம்ம அப்போ தண்ணியில சோப் போட்டு நல்லா கலந்துட்டு அதுல முக்கிட்டு அப்படியே நீங்க துவைச்சிங்க அப்படின்னா கலர் வந்து சீக்கிரமா போகாது, ஃபேடும் ஆகாது. அதே மாதிரி வெயில்ல போட்டீங்கன்னா கலர் சீக்கிரமா ஃபேட் ஆயிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் காட்டன் துணிங்களை வந்து நிழல்லையே உலர வச்சு எடுத்துக்காங்க. இதுதான் மெயின்டெனன்ஸ்க்கான டிப்ஸ். ஏன்னா நிறைய பேர் பண்றது எப்படின்னா துணி வந்து அப்படியே அலசிட்டு வெயில்ல கொண்டு காய போட்டுருவாங்க. சன்லைட்ல உள்ள அந்த யுவி ரேஸ் வந்து நம்ம கலரை வந்து போக வச்சிரும். அதனால கலர் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு லைட்டு கொஞ்சம் கொஞ்சமா ஃபேட் ஆகி அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல ஃபுல்லாவே கலர் போக ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னா நீங்க நிழல், அதாவது வெக்க இருக்கணும், காத்தோட்டம் இருக்கணும், ஆனா நிழல்ல போடுங்க. டைரக்ட் வெயில்ல நீங்க போடாதீங்க காட்டன் ட்ரெஸ்ஸஸ். இப்ப இந்த கலர்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். இந்த மாதிரி சாரீ நீங்க நிறைய வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நார்மலா நமக்கு வந்து ஒரு ஒரு சாரியும் வாங்கும்போது அது மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணும் அப்படிங்கறதான் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும். ஆனா இந்த சாரீ வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ தான். அதனால தாராளமா நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் ரெகுலரா அப்படின்னா நம்ம சேனலை எப்பவுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனல்ல போடாத நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் நமக்கு வந்து வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்ல வந்து நான் டெய்லி அப்டேட்டா பண்ணிட்டு இருக்கேன். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்போட லிங்கை நான் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்க அதுக்கு உள்ள ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா என்னோட டெய்லி அப்டேட் என்ன அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச சாரியும் வாங்கிக்கலாம். நீங்க ஒரு ரீசெல்லரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல இந்த ப்ராடக்ட் வரும். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.